ஒரு மனிதனை அடையாளம் காண்றதுக்கு மூணு இடம் இருக்கு. சும்மா நம்பிடக்கூடாது, எல்லாரையும் எல்லாரையும் நம்பிடக்கூடாது. எல்லாம் அழகாத்தான் இருக்கும் வெளியால, உள்ளுக்கு தான் எல்லாம் புஷ், வெளியே அழகா இருக்கும் எல்லாம். மூன்று இடம். முதலாவது பிரயாணம் பண்ணோம், அவரோட பிரயாணம் பண்ணுங்க. கஷ்டத்தை அவர் எடுத்துக்கொண்டு இலேச உங்களுக்கு தந்தா அவர் நல்லவர். நம்பி மருமகன் எடுங்க, நம்பி பழகுங்க. முதலாவது. இரண்டாவது, கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் செய்து பாருங்க. காசை கொடுத்து வியாபாரம் பண்ணி பாருங்க. நேரத்துக்கு எல்லாம் நடந்தா அவர் நல்லவர். மூன்றாவது, அவருடைய பக்கத்து வீட்டுல போய் வாழ்ந்து பாருங்க. பக்கத்து வீட்டுல போய் வாழ்ந்து பாருங்க, விளங்கும் அவரோட குணம். இந்த மூன்றும் பழகினாத்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரயாணத்துல மைசரா கண்டுட்டார். இப்ப வந்து புகழ்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. இப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருபத்தைந்து வயதாக ஆகுது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முடிவெடுத்தாங்க, இவரைத்தான் நான் கல்யாணம் முடிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருபத்தி ஐந்து வயது, ஹதீஜாவுடைய நாற்பதாவது வயது. அபூ தாலிப் போன்ற ஹம்சா போன்ற பெரியப்பாமார்கள் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணத்தை நடத்தி வைச்சாங்க. சீராவுல ஆக முக்கிய ஒரு பாடம், கல்யாணம் இருபத்தைந்து வயதில் முடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருபத்தைந்திலிருந்து தொடர்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை படித்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்புடையவர்களாக வாழ நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை தருவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை நசீபாக்குவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் குடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஒன்றாக சுவர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தை தருவாயாக. வ ஆகிரு தஅவா.